Jai Sri Hari Vishnu. நண்பர்களே, இந்த உலகில் இறைவன் பல வகையான உயிரினங்களை உருவாக்கியுள்ளார் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அவற்றில் விலங்குகளும் பல்வேறு வகையான பூச்சிகளும் அடங்கும். அவற்றில் சில பெரிய உயிரினங்கள், சில சிறிய உயிரினங்கள். இவற்றுள் சில தீய மனிதர்களால் கொல்லப்பட்டு உண்ணப்படுகின்றன. நண்பர்களே, சில மனிதர்களின் மனதில் இந்த கேள்வி நிச்சயம் எழுந்திருக்கும். கடவுள் உயிரினங்களை உண்பதற்காகத்தான் படைத்தாரா? இறைச்சி உண்பது புண்ணியமா அல்லது பாவமா? இந்த அறிவுபூர்வமான வீடியோவில் உயிரினங்களை கொன்று உண்பது பாவம் தருமா இல்லையா என்பதை பற்றித்தான் நாம் உங்களுக்குச் சொல்லப் போகிறோம். கால்நடைகள், பறவைகள், ஆடுகள், மாடுகள், எருமைகள், கோழிகள் போன்ற அனைத்து உயிரினங்களின் இறைச்சியை உண்பதால் மனிதன் தனது வாழ்வின் இறுதி நாட்களில் என்னென்ன பாவங்களை அனுபவிக்க நேரிடும். ஆகையால் நண்பர்களே, இன்று இந்த வீடியோவில் விலங்குகளை கொன்று உண்பது எவ்வளவு சரி, எவ்வளவு தவறு, அப்படி செய்பவர்களுக்கு யமலோகத்தில் யமதர்மனால் என்ன தண்டனை கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். நண்பர்களே, இந்த கலியுகத்தில் இறைச்சி உண்பவர்கள் கோடிக்கணக்கானோர் இருப்பார்கள். அவர்கள் இறைச்சி உண்பது சரியானது என்று கருதுகிறார்கள். அவர்கள் இந்த உயிரினங்களை நாம் உண்ணவில்லை என்றால் அவற்றின் எண்ணிக்கை அதிகரித்துவிடும், அவை மனிதர்களை விட அதிகமாகிவிடும். எனவே கடவுள் இந்த உயிரினங்களை நமக்கு உண்பதற்காகத்தான் படைத்துள்ளார், இவற்றை கொன்று உண்பதால் நமக்கு எந்த பாவமும் இல்லை என்று கூறுகிறார்கள். மேலும் உயிரினங்களை கொன்று உண்பது பாவம் என்று கருதுபவர்களும் உள்ளனர். அவர்கள் இறைச்சி உண்பது பாவம் என்றும், இறைச்சி உண்பவர்களின் பூஜை பிரார்த்தனைகளை இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்றும், அவர்களுக்கு கும்பீபாக நரகத்தில் கடுமையான தண்டனை கிடைக்கும் என்றும் கூறுகிறார்கள். அன்பார்ந்த நண்பர்களே, இன்று நான் ஒரு அழகான கதையின் மூலம் இறைச்சி உண்பது மனிதர்களுக்கு எவ்வளவு சரி, எவ்வளவு தவறு என்பதையும், இறைச்சி உண்பவர்களைப் பற்றி இறைவன் என்ன கூறியுள்ளார், அவர்களுக்கு நரகலோகத்தில் என்ன தண்டனை கிடைக்கும் என்பதையும் உங்களுக்குச் சொல்வேன். ஒருமுறை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் துவாரகா நகரில் தனது சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தார். அப்போது தேவி சத்யபாமா கலங்கிய மனதுடன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் வந்து, பிரபுவே, இன்று நான் துவாரகா நகரில் என் தோழிகளுடன் உலாவிக் கொண்டிருந்த போது சில தீய மனிதர்கள் சிறிய உதவியற்ற உயிரினங்களை கொன்று அவற்றை உணவாக்கிக் கொண்டிருப்பதைக் கண்டேன். பிரபுவே, இதை பார்த்ததும் என் மனதில் ஒரு கேள்வி எழுந்தது. அதற்கு நீங்கள் பதிலளிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்றார்.
அப்போது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், தேவி சத்யபாமா, உன் மனதில் என்ன கேள்வி எழுந்துள்ளது? தயங்காமல் சொல், நான் உன் கேள்விக்கு நிச்சயம் பதிலளிப்பேன் என்றார். அதற்கு தேவி சத்யபாமா, பிரபுவே, இந்த சிறிய அப்பாவி உயிரினங்களை கொன்று உண்பது மனிதனுக்கு பாவமா அல்லது புண்ணியமா என்று கேட்டார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் புன்னகைத்தபடி, தேவி, உன் இந்த கேள்விக்கு நான் ஒரு புராணக் கதையின் மூலம் பதிலளிக்க விரும்புகிறேன். இந்த கதையை கேட்டால் இறைச்சி உண்பது பாவமா புண்ணியமா என்பது உனக்கு தெரிந்துவிடும் என்றார். அப்போது தேவி சத்யபாமா ஆவலுடன், பிரபுவே, கதை சொல்லுங்கள், உங்கள் வாயிலிருந்து கதை கேட்க ஆவலுடன் இருக்கிறேன் என்றார். நண்பர்களே, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், தேவி சத்யபாமா, பண்டை காலத்தில் சந்திரபூர் என்றொரு கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் ஒரு பணக்காரன் வாழ்ந்து வந்தான். அவன் வீட்டில் செல்வத்திற்கும் தானியத்திற்கும் பஞ்சமே இல்லை. ஒரு நாள் அவன் தீர்த்த யாத்திரை செல்லத் திட்டமிட்டான். தீர்த்த யாத்திரை செல்வதற்கு முன் அவன் தன் வீட்டில் ஒரு பெரிய விருந்துக்கு ஏற்பாடு செய்து கிராம மக்கள் அனைவரையும் அந்த விருந்துக்கு அழைத்தான். கிராம மக்கள் அனைவரும் விருந்தில் உணவு உண்பதற்காக அவனிடம் வந்தனர். நண்பர்களே, அந்த பணக்காரன் விருந்தில் இரண்டு வகையான உணவுகளை தயாரித்திருந்தான். ஒன்று சைவ உணவு, மற்றொன்று அசைவ உணவு. அசைவ உணவில் அவன் ஆட்டுக்கறி, கோழிக்கறி, மீன் போன்றவற்றை சமைத்திருந்தான். கிராம மக்கள் அனைவருக்கும் ஆட்டுக்கறி, கோழிக்கறி, மீன் போன்றவை பரிமாறப்பட்டன. கிராம மக்கள் அதை மிகவும் சுவைத்து உண்டனர். இறைச்சி உண்பது பாவம் என்று கருதியவர்கள் சைவ உணவை உண்டனர். கிராம மக்கள் அனைவரும் சாப்பிட்டு முடித்த பிறகு அந்த பணக்காரன் சில கிராம மக்கள் உணவில் மாமிசம், மீன் ஆகியவற்றை உண்டதையும், ஆனால் சிலர் அதை கையை கூட தொடவில்லை என்பதையும் கண்டான். இதை பார்த்ததும் அந்த பணக்காரன் கிராம மக்கள் அனைவரையும் ஓரிடத்தில் அழைத்து அவர்களை பார்த்து, என் அன்பான கிராமவாசிகளே, இந்த இறைச்சி, மீன் மற்றும் சிறிய உயிரினங்களை கடவுள் நம் மனிதர்கள் உண்பதற்காகத்தான் படைத்துள்ளார் என்பதை உங்களுக்குச் சொல்லத்தான் நான் உங்களை ஒன்று சேர்த்துள்ளேன். நாம் அவற்றை கொன்று உண்ணலாம். மேலும் கடவுள் மற்ற உணவுகளுடன் மனிதர்கள் உண்பதற்காக மீன்களையும் பலவிதமான சிறிய உயிரினங்களையும் படைத்துள்ளார் என்றான். அந்த பணக்காரனின் இந்த கருத்தை கேட்டதும் சபையில் அமர்ந்திருந்த 18 வயது இளைஞன் ஒருவன், ஐயா, நீங்கள் சொல்வது தவறு என்றான். அந்த இளைஞனின் இந்த கருத்தை கேட்டதும் அங்கிருந்த கிராம மக்கள் அனைவரும் ஆச்சரியப்பட்டு அவனை பார்த்தனர். அப்போது அந்த பணக்காரன், மகனே, நீ என்ன சொல்ல வருகிறாய் என்று கேட்டான். அதற்கு அந்த இளைஞன் மிகவும் எளிமையாக, ஐயா, இந்த உலகிலுள்ள அனைத்து உயிரினங்களையும் கடவுள்தான் படைத்தார். ஆனால் அவற்றை கொன்று உண்பதற்காக அல்ல, அவை தங்கள் வாழ்க்கையை வாழ்வதற்காக.
இந்த சிறிய உயிரினங்களும் பூமியில் வாழும் மனிதர்களைப் போலவே பிறக்கின்றன. மனிதர்களைப் போலவே அவைக்கும் இறப்பு ஏற்படுகிறது. நமக்கு காயம் ஏற்படும்போது வலிப்பது போலவே அவற்றுக்கும் வலி ஏற்படும். இந்த உலகில் எந்த உயிரினமும் மற்ற உயிரினத்தை விட உயர்ந்தது அல்ல. மாறாக அனைத்து உயிரினங்களும் மனிதர்களும் சமமானவர்கள். இறைவனின் அருளால் மனிதர்களுக்கு புத்தி அதிகமாக வளர்ந்துள்ளது. விலங்குகளுக்கு குறைவாக உள்ளது என்பது வேறு விஷயம். ஆனால் நீங்கள் அதிக சக்தி வாய்ந்தவர் என்பதால் உங்களை விடக் குறைவான சக்தி வாய்ந்த உயிரினங்களைக் கொன்று உங்கள் உணவாக்கிக் கொள்ளலாம் என்று அர்த்தமல்ல. ஐயா, கடவுள் சிறிய உயிரினங்களை நாம் உண்பதற்காக படைத்தார் என்று சொல்வது தவறு. நம் சுவைக்காகவும் நமது வாழ்வாதாரத்திற்காகவும் வேறு பல விஷயங்களை உண்டு நம் வயிற்றை நிரப்ப முடியும். கடவுள் நமக்கு விலங்குகளை விட அதிக புத்தியை கொடுத்துள்ளார். இதன் பொருள் நம் உடலின் போஷணைக்காக யாரையும் அடித்துக் கொள்ளலாம் என்பதல்ல. ஒரு விலங்கு உங்களை விட பலவீனமாக இருந்தால் நீங்கள் அதை கொன்று தின்னலாம் என்று அர்த்தமல்ல. கடவுள் அதை நீங்கள் உண்பதற்காக படைக்கவில்லை. உங்களுக்கு சிறிய உயிரினங்களை கொன்று உண்பது பிடித்திருந்தால் அதேபோல் சிங்கம், புலி, சிறுத்தை போன்ற பெரிய விலங்குகளுக்கு நம் உடலின் இறைச்சி மிகவும் சுவையாக இருக்கும். அவை எப்போது வேண்டுமானாலும் நம்மை பிடித்து தங்கள் உணவாக்கிக் கொள்ளலாம். இதன் பொருள் கடவுள் நம்மை சிங்கம், புலி, சிறுத்தை போன்றவற்றுக்கு உணவாக படைத்தார் என்பதல்ல. கோழி, மீன், ஆடு, மாடு ஆகியவற்றை கடவுள் நம் உணவுக்காக படைத்தார் என்று நீங்கள் நம்பினால், பிறகு ஏன் சிங்கம், புலி, சிறுத்தையிடமிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்கிறீர்கள்? கடவுள் உங்களையும் அவற்றின் உணவுக்காகத்தான் படைத்தார். அப்படியானால் சிங்கம், புலி, சிறுத்தை போன்ற விலங்குகளிடமிருந்து நீங்கள் ஏன் உங்களை காப்பாற்றிக் கொள்கிறீர்கள்? அந்த இளைஞன் அந்த பணக்காரனிடம் மேலும் கூறுகிறான், ஐயா, உங்களுக்கு உங்கள் உடல் எப்படி பிரியமானதோ, உங்கள் உயிர் எப்படி பிரியமானதோ, அதேபோல் அனைத்து உயிரினங்களுக்கும் தங்கள் உயிர் பிரியமானது, தங்கள் உடல் பிரியமானது. அது சிறிய உயிரினமாக இருந்தாலும் சரி, பெரிய உயிரினமாக இருந்தாலும் சரி. மனிதன் தன்னை அனைத்து உயிரினங்களையும் விட உயர்ந்தவனாக கருதுகிறான். ஆனால் உண்மையில் இந்த மனிதன் சில சமயங்களில் முட்டாள்தனமான வேலைகளைச் செய்கிறான். இந்த தீய மனிதர்கள் தங்களை விடச் சிறிய உயிரினங்களை கொன்று உண்கிறார்கள். நண்பர்களே, இப்படி அந்த இளைஞனின் பேச்சைக் கேட்டதும் அந்த பணக்காரனின் வாய் அடைபட்டுப் போனது. அவன் சபை முன் மிகவும் வெட்கப்பட்டான். கிராம மக்கள் அனைவரும் அந்த இளைஞனை பாராட்டினர். அந்த விஷயங்களுக்கு ஒப்புக்கொண்டனர். பின்னர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தேவி சத்யபாமாவிடம், தேவி, நான் உனக்கு சிவபெருமானின் மற்றொரு உபதேசத்தைச் சொல்கிறேன். இந்த உபதேசத்தை சிவபெருமான் தாய் பார்வதிக்குச் சொன்னார்.
தேவி, இந்த உபதேசத்தை கேட்ட பிறகு இறைச்சி உண்பது பாவமா அல்லது புண்ணியமா என்பது உனக்குத் தெரிந்துவிடும் என்றார். தேவி சத்யபாமா, பிரபுவே சொல்லுங்கள் என்றார். இந்த கதையை முழு மனதுடன் கேளுங்கள், இல்லையென்றால் உங்களுக்கு புரியாது. ஏனென்றால் அரைகுறை கதைகளை கேட்பவர்கள்தான் இறைச்சி, மீன் மற்றும் சிறிய உயிரினங்களை அடித்து உண்கிறார்கள். கதையை முழுமையாக கேட்பவர்கள் தங்கள் வாழ்வில் இப்படிப்பட்ட பாவத்தை செய்வதில்லை. மேலும் அவர்களின் வீட்டில் லட்சுமி தேவி குடியிருப்பாள். நண்பர்களே, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கதையை சொல்லத் தொடங்கினார். தேவி, ஒரு முறை ஒரு துறவி காட்டில் தவம் செய்து கொண்டிருந்தார். அப்போது ஒரு சிறிய மான் வேகமாக ஓடி வந்து அவருக்கு பின்னால் மறைந்தது. அந்த மான் மிகவும் பயந்து போயிருந்தது. அந்த பயந்த மானை பார்த்ததும் துறவியின் தவம் கலைந்தது. அவர் கோபத்துடன் மானிடம், மானே, ஏன் இவ்வளவு பயந்து போயிருக்கிறாய்? உனக்கு என்ன பிரச்சனை? எதற்கு பயந்து என் பின்னால் ஒளிந்திருக்கிறாய் என்று கேட்டார். நண்பர்களே, அந்த துறவி மானிடம் இதை கேட்டுக்கொண்டிருந்தார். அப்போது ஒரு வேடன் அங்கு வந்தான். அவன் கையில் வில்லும் அம்பும் வைத்திருந்தான். அந்த வேடன் துறவியிடம், சந்நியாசியாரே, இந்த மானை எனக்கு கொடுங்கள். இந்த மானை எனது இரையாக ஆக்குவதற்காக நான் வெகு தூரம் துரத்தி வந்தேன். அதனால் இந்த மான் என் உரிமைக்குரியது. இது என் இரை. நான் அதை கொன்று எனது உணவாகச் சாப்பிடுவேன் என்றான். வேடனின் இந்த கருத்தை கேட்டதும் துறவி அவனை பார்த்துச் சிரிக்கத் தொடங்கினார். அரே முட்டாளே, இந்த உலகில் எந்த உயிரினத்தின் மீதும் யாருக்கும் உரிமை இல்லை என்பது கூட உனக்குத் தெரியாதா? ஒவ்வொரு உயிரினத்திற்கும் அதன் மீது மட்டுமே உரிமை உண்டு என்றார். அப்போது வேடன், இல்லை, இந்த மான் என் உரிமைக்குரியது, நான் அதை கொன்று உண்பேன் என்றான். அப்போது துறவி வேடனிடம், ஒரு உயிரினத்தை கொன்று உண்ணும் உரிமை உனக்கு யார் கொடுத்தது? அதை படைத்தவனுக்கும் அதை கொல்லும் உரிமை இல்லை. மேலும் எந்த உயிரினத்தையும் கொல்வது பாவம். இதை நீ நம்பவில்லையா என்று கேட்டார். அப்போது வேடன், சந்நியாசியாரே, ஒரு உயிரினத்தின் இறைச்சியை உண்பது பாவம் இல்லை. மேலும் உயிரினங்களைக் கொல்வதன் மூலம் நான் அவற்றை இந்த வாழ்க்கையிலிருந்து விடுவிக்கிறேன். பிறகு அது எப்படி பாவமாகும்? இது அவர்களுக்கு ஒரு பாக்கியமான விஷயமே. மேலும் நான் உண்ணவில்லை என்றால், நான் சாப்பிடவில்லை என்றாலும் யாராவது ஒருவர் அதை அடித்துச் சாப்பிடுவார். மேலும் உயிரினங்களைக் கொல்வது பாவம் என்றால் மன்னர்கள் ஏன் வேட்டையாடுகிறார்கள்? அவர்களுக்கு அவற்றை கொல்லும்போது பாவம் ஏற்படுவதில்லையா? வேடனின் இந்த கருத்தை கேட்டதும் அந்த துறவி, இவனுடைய புத்தி வேட்டையாடியும் இறைச்சி சாப்பிட்டும் மழுங்கிவிட்டது என்றும் இவனுக்கு பாவ புண்ணியம் பற்றிய அறிவு இல்லை என்றும் புரிந்து கொண்டார். அப்போது அந்த துறவி அந்த வேடனுக்கு ஒரு கதை சொல்லத் தொடங்கினார். மகனே, மக்கள் ஏன் விலங்குகளை வேட்டையாடுகிறார்கள், இறைச்சி சாப்பிடுகிறார்கள்? அதை சாப்பிடுவதால் நமக்கு என்ன பாவம் ஏற்படுகிறது என்பதை இந்த கதையை உன்னிப்பாகக் கேள். அப்போது கதை சொல்லிக் கொண்டிருந்த துறவி, வேடனே, ஒருமுறை அங்க தேசத்தில் பெரும் பஞ்சம் ஏற்பட்டது. மக்களின் பயிர்கள் முற்றிலும் அழிந்துவிட்டன. அங்குள்ள மக்கள் உணவைத் தேடி அலைந்து திரிந்தனர்.
மக்கள் பசியால் இறக்கத் தொடங்கினர். தன் பிரஜைகளின் இந்த கொடிய நிலையை பார்த்ததும் அந்த மன்னனுக்கு மிகவும் கவலை ஏற்பட்டது. மக்கள் பசியால் இறந்து கொண்டிருக்கிறார்கள், தன்னால் அவர்களுக்காக எதுவும் செய்ய முடியவில்லை என்று நினைத்தான். அப்போது அந்த மன்னன் ஒரு சபையை கூட்டினான். தனது மந்திரியிடம், மக்களை இந்த உணவு பஞ்சத்திலிருந்தும் பட்டினியிலிருந்தும் எப்படி காப்பாற்றுவது என்று கேட்டான். மன்னனின் பேச்சைக் கேட்டதும் சபையில் இருந்த அனைத்து மந்திரிகளும் தலைமை மந்திரியும் என்ன செய்வது என்று யோசிக்கத் தொடங்கினர். அப்போது அந்தச் சபையில் இறைச்சி சாப்பிடுபவன் ஒருவன் அமர்ந்திருந்தான். இறைச்சியை உணவில் சேர்ப்பதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு என்று அவன் நினைத்தான். மன்னனின் அனுமதி கிடைத்தால் நாம் வெளிப்படையாக உயிரினங்களைக் கொன்று நம் உணவாக்கிக் கொள்ளலாம், விருப்பம் போல் செய்யலாம், யாரும் தடுக்கவும் மாட்டார்கள் என்று அவன் நினைத்தான். அவன் மன்னனுக்கு ஆலோசனை கூறி, மகாராஜா, இந்த பட்டினியிலிருந்து தப்பிக்க ஒரு வழி இருக்கிறது. நாம் ஏன் உயிரினங்களைக் கொன்று அவற்றின் இறைச்சியைச் சாப்பிடக்கூடாது? இதனால் பட்டினியின் ஆபத்தும் நீங்கும், உணவு பஞ்சமும் முடிவுக்கு வரும், இதில் பணமும் செலவாகாது, நம் வயிறும் நிரம்பும் என்றான். சபையிலிருந்த அனைவருக்கும் இது சரியானதாகத் தோன்றியது. அனைவரும், மகாராஜா, பட்டினியிலிருந்து தப்பிக்க இதுதான் ஒரே வழி என்றனர். ஆனால் மன்னனின் தலைமை மந்திரிக்கு அந்த மனிதனின் இந்த வார்த்தைகள் சற்றும் சரியானதாகத் தோன்றவில்லை. அவர் சபையில் அமைதியாக அமர்ந்திருந்தார். அப்போது மன்னன், தலைமை மந்திரி அவர்களே, ஏன் அமைதியாக இருக்கிறீர்கள் என்று கேட்டான். அப்போது தலைமை மந்திரி, மகாராஜா, உயிரினங்களைக் கொன்று உண்பது சரியல்ல. நான் என் கருத்தை நாளை உங்களுக்குத் தெரிவிக்கிறேன் என்றார். இரவு ஆனதும் தலைமை மந்திரி இறைச்சி உண்ணும் யோசனையைச் சொன்ன அந்த மனிதனின் வீட்டிற்குச் சென்றார். அந்த மந்திரி அந்த மனிதனிடம், சகோதரரே, இன்று மாலை திடீரென்று மகாராஜாவின் உடல்நிலை மிகவும் மோசமாகிவிட்டது. வைத்தியர் மன்னருக்கு ஏதேனும் ஒரு கொழுத்த திடமான மனிதனின் சதை சிறிது கிடைத்தால் அவர் முழுமையாக குணமடைந்து விடுவார். நீங்கள் திடமாகவும் கொழுத்தவராகவும் தெரிகிறீர்கள். அதனால்தான் உங்கள் சதையை எடுக்க வந்தேன். மன்னரை காப்பாற்றுவதற்காக உங்கள் சதையை எங்களுக்கு கொடுப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். உங்கள் உடலிலிருந்து சிறிது சதையை எங்களுக்கு கொடுத்தால் மன்னர் குணமடைவார். அதற்கு பதிலாக மன்னர் உங்களுக்கு நிறைய செல்வம் கொடுக்க தயாராக இருக்கிறார் என்றார். தலைமை மந்திரியின் இந்த கருத்தை கேட்டதும் அந்த மனிதன் மிகவும் பயந்து போனான். அவன் ஓடிச் சென்று தன் வீட்டிற்குள் நுழைந்தான். தன் வீட்டிலிருந்து ஏராளமான தங்க நாணயங்களைக் கொண்டு வந்து தலைமை மந்திரியிடம் கொடுத்தான். மேலும், தலைமை மந்திரி அவர்களே, என் உடலின் சதைகளுக்கு பதிலாக இந்த தங்க நாணயங்களை எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த தங்க நாணயங்களால் வேறு யாருடைய சதையையாவது வாங்கிக் கொள்ளுங்கள் என்றான். அப்போது தலைமை மந்திரி, இல்லை சகோதரா, மன்னர் உங்கள் சதையைத்தான் கொண்டு வரச் சொன்னார்.
ஏனெனில் நீங்கள் மிகவும் திடமாக இருக்கிறீர்கள். சிறிது சதையை கொடுத்தால் உங்களுக்கு எதுவும் ஆகாது. மேலும் மன்னரின் உயிரும் காப்பாற்றப்படும். அதற்கு பதிலாக மன்னர் உங்களை ராஜ ஆலோசகர் பதவிக்கு நியமிப்பார் என்றார். இதைக் கேட்டதும் அந்த மனிதன் தலைமை மந்திரியின் கால்களை பிடித்துக்கொண்டு, மந்திரி அவர்களே, என்னை மன்னியுங்கள், என் உடலின் சதையை என்னால் கொடுக்க முடியாது என்றான். இவ்வளவு கூறிவிட்டு அவன் அங்கிருந்து ஓடத் தொடங்கினான். மந்திரி, நீ இங்கிருந்து ஓடத் தேவையில்லை. உனது சதையை கொடுக்க விருப்பமில்லை என்றால் கொடுக்காதே. நான் உன் இந்த தங்க நாணயங்களை எடுத்துக்கொண்டு போகிறேன் என்றார். இவ்வளவு கூறிவிட்டு தலைமை மந்திரி அங்கிருந்து கிளம்பினார். இதேபோல் ஒருவராக தலைமை மந்திரி நகரிலுள்ள அனைத்து வீடுகளுக்கும் சென்றார். அனைவரிடமும் இதேபோல் தங்கள் உடலிலிருந்து சிறிது சதையை தருமாறு கேட்டார். ஆனால் அனைவரும் சதைகளுக்கு பதிலாக தங்கள் வீட்டிலிருந்து தங்க நாணயங்களை கொண்டு வந்து கொடுத்தனர். சிலர் 1 லட்சம், சிலர் 2 லட்சம் நாணயங்களை கொடுத்தனர். ஆனால் யாரும் தங்கள் உடலிலிருந்து சதையை கொடுக்கவில்லை. பின்னர் தலைமை மந்திரி அந்த நாணயங்களை எடுத்துக்கொண்டு தனது வீட்டிற்குச் சென்றார். மறுநாள் காலையில் அனைவரும் மன்னரை பார்க்க அவரது அரண்மனைக்குச் சென்றனர். தலைமை மந்திரியும் அந்த நாணயங்களை எடுத்துக்கொண்டு மன்னரின் அரசவைக்குச் சென்றார். அந்த நாணயங்களை மன்னர் முன் வைத்தார். இவ்வளவு செல்வத்தை பார்த்ததும் மன்னர், தலைமை மந்திரி அவர்களே, இவ்வளவு செல்வத்தை எங்கிருந்து கொண்டு வந்தீர்கள் என்று கேட்டார். அப்போது தலைமை மந்திரி மன்னரிடம் சதை பற்றிய முழு விவரத்தையும் கூறி, மகாராஜா, நான் இந்த மக்களின் வீட்டிற்குச் சென்றேன். அவர்களிடம் பொய் சொல்லி, மகாராஜாவின் உடல்நிலை மிகவும் மோசமாக உள்ளது, அவருக்குச் சிறிது சதை தேவைப்படுகிறது என்றேன். இப்படி ஒவ்வொருவர் வீட்டிற்கும் சென்று இதே விஷயத்தைச் சொன்னேன். அனைவரும் சதை கொடுக்க மறுத்துவிட்டனர். அதற்கு பதிலாக இந்தச் செல்வத்தையும் தங்க நாணயங்களையும் கொடுத்தனர் என்றார். பின்னர் தலைமை மந்திரி, மகாராஜா, இந்த மக்கள் தங்கள் உடலின் சதையை கொடுக்க மறுத்து அதற்கு பதிலாக இவ்வளவு செல்வத்தை கொடுத்தது பற்றி நீங்களே முடிவு செய்யுங்கள். இவர்கள்தான் நேற்று சபையில் நாம் உயிரினங்களைக் கொன்று அவற்றின் இறைச்சியை உண்பதன் மூலம் பட்டினியிலிருந்து தப்பலாம் என்று பேசினார்கள் என்றார். மேலும் அந்த மந்திரி, மகாராஜா, இந்த மனிதர்களுக்கு என்ன நடந்திருக்கும் என்று யோசியுங்கள் என்றார். தலைமை மந்திரியின் இந்த கருத்தை கேட்டதும் மன்னர் நாம் உயிரினங்களைக் கொன்று உண்ணக்கூடாது என்பதை புரிந்து கொண்டார். இவ்வாறு அந்த துறவி அந்த வேடனிடம், வேடனே, இந்த கதையை கேட்டதும் உனக்கு புரிந்திருக்கும். மனிதனாக இருந்தாலும் சரி, விலங்காக இருந்தாலும் சரி, அனைவருக்கும் தங்கள் உடல் பிரியமானது.
இந்த உலகில் அனைவரின் உயிரும் உன் உயிருள்ள அளவுக்கு மதிப்புமிக்கது. அதனால்தான் நாம் யாரையும் கொன்று உண்ணக்கூடாது. ஏனெனில் மனிதனுக்கு யாராவது காயம் ஏற்படுத்தினால் அவனுக்கு மிகவும் வலிக்கும். ஆனால் இந்த தீய மனிதர்கள் மற்ற உயிரினங்களை கொல்லும்போது ஒரு கணம் கூட யோசிப்பதில்லை. அந்த அப்பாவி உயிரினங்களை மிகவும் கொடூரமாக கொன்று விடுகிறார்கள். வேடனே, நீ இந்த மானை கொல்லத் துரத்துவது போல ஒரு பெரிய விலங்கு உன்னை தன் இரையாக்கி உன்னை கொன்று உண்டால் எப்படி இருக்கும்? எந்த நாள் உன்னை பெரிய விலங்கு வேட்டையாடுகிறதோ அந்த நாள் உனக்கு மற்றவர்களின் வாழ்க்கையின் மதிப்பு புரியும். நண்பர்களே, துறவியின் இந்த கருத்தை கேட்டதும் அந்த வேடனின் கண்களில் கண்ணீர் வழிய, மகானே, என்னை மன்னியுங்கள். இன்று முதல் நான் விலங்குகளை கொல்ல மாட்டேன் என்றும் இறைச்சி உண்பதை விட்டுவிடுவேன் என்றும் நான் உங்களுக்கு சத்தியம் செய்கிறேன் என்றான். நண்பர்களே, இவ்வாறாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தேவி சத்யபாமாவுக்கு மனித வாழ்க்கையின் கசப்பான உண்மையை எடுத்துரைத்தார். அன்பார்ந்த நண்பர்களே, நான் இந்த உலகின் தலைவரான பகவான் ஸ்ரீ ஹரி விஷ்ணுவிடம் கைகூப்பி பிரார்த்திக்கிறேன். இந்த உலகில் இறைச்சி உண்ணும் மக்களின் மனப்பான்மையை மாற்ற வேண்டும். ஏனென்றால் சிலருக்கு இன்னும் இறைச்சி உண்பது பாவமில்லை என்று தோன்றுகிறது. அவர்கள், நான் வாங்கித்தான் சாப்பிடுகிறேன், அதனால் எனக்கு பாவம் வராது என்று நினைக்கிறார்கள். ஆனால் அப்படி இல்லை. எல்லோருக்கும் பாவம் வரும். நீங்கள் வாங்கிச் சாப்பிட்டாலும் சரி, அல்லது உயிரினங்களை கொன்று சாப்பிட்டாலும் சரி. அதனால்தான் நாம் இறைச்சி சாப்பிடக்கூடாது. ஏனெனில் இறைச்சி உண்ணும் மனிதனின் பிரார்த்தனைகளை இறைவன் ஏற்றுக்கொள்வதில்லை. நண்பர்களே, கருட புராணத்தின்படி எந்த மனிதன் உயிரினங்களை கொல்கிறானோ அவர்களுக்கு நரக லோகத்தில் கடுமையான தண்டனை வழங்கப்படுகிறது. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். ஒரு முறை உண்மையான பக்தியுடனும் சிரத்தையுடனும் கருத்துப் பெட்டியில் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய் போலேநாத் என்று அவசியம் எழுதுங்கள். நண்பர்களே, வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.